1.2 litre turbo charge 3 cylinder petrol engine கொடுத்துருக்காங்க. சரியா? இங்க பாரு, இங்க பாரு.
சொல்லுங்க.
அதர்தான் கேட்கும் போது பையன் நேரம் பயந்துருப்பான். சரி,
அண்ட் நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா 16 inch alloy wheel, 195 55 R 16 inch diamond cut alloy wheel வந்துடும்.
அடாடாடா, போதும்பா போதும்பா. இந்த சைடு Tata Altroz racer, இந்த சைடு Hyundai i20 N Line இருக்கு. ஏரோடைனமிக் ஷேப் பார்த்தல. ஸோ இப்போ வந்து Hyundai i20 N Line இல்ல Tata Altroz racer அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாங்களும் வந்து 3 வேரியன்ஸ் வச்சிருக்கோம், 3 கலர் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
எங்ககிட்டயும் டியூவல் டோன் இருக்கு பிரதர்.
ரெண்டுமே பவர்ஃபுல்லான வெஹிக்கிள் தான், ரெண்டுலயுமே ஒரு பவர் இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு லைவ் அதில் செக் பண்ணி பார்த்துடலாம். racer எடிசர்னு சும்மாலாம் பேர் இல்லை, நாங்க ரேசிங் ஃபிளாகே வந்து ரூஃப் டாப்ல நம்ம ஒட்டியிருக்கோம். காம்படிஷன் அண்ட் ஃபயர் அப்படிங்கிற ஒரு வேர்டுக்கு கரெக்டான ஒரு 2 ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுதான் Tata Altroz Racer Edition and Hyundai i20 N Line. So இந்த ரெண்டு ப்ராடக்ட்லையும் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வெஹிக்கிளை பத்தி ரிவ்யூ பண்ண போறது நான். ஸோ அந்த வெஹிக்கிளோட ஃபேன் பாய் ஒருத்தர் இருக்காரு, அவரையும் நம்ம இன்வைட் பண்ணிடலாம்.
ஹைனா.
ஹாய். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வெஹிக்கிளை பத்தி என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ நீ நானான்னு பார்த்துடலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து Tata Altroz ரேசரில் ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி டாட்டாவோட சிக்னேச்சர் குளோபல் லோகோ மோல்டிங் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஏரோடைனமிக் டிசைனில் ரெடி பண்ணியிருக்காங்க. வந்து racer எடிசன் அப்படிங்கிற மீன் பண்ணுறதுக்காக டிஎல் டோனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஒயிட் ஸ்ட்ரிப்ஸ் வந்துடும். ஹாலோஜனில் high beam, low beam, low beam பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டரில் வந்துடும். ப்ளஸ் வந்து கார்னரிங் ஃபாக் லேம்ப் வந்துடும். ஹாலோஜன்ல சைடு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு போல்டு லுக்கில் விசிபிலிட்டியில் ஸ்கிட் பிளேட்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் Tata ஆல்ட்ரோஸோட ஃப்ரண்ட் வியூ. நீ என்ன சொல்ற?
ஸோ நம்ம வண்டி பற்றி சொல்லவே தேவையில்ல. i20 N Line sportier version of i20 அப்படின்னே சொல்லலாம். இந்த காரில் நமக்கு எல்இடி ஹெட்லாம்ப் செட்டப் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக எல்இடி தான் வருது. இண்டிகேட்டர் மட்டும் நமக்கு இதில் ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க. ஃபாக் லேம்புமே நம்ம காரில் எல்இடி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்கிட் பிளேட் பார்த்தோம்னா நமக்கு ஒரு பிளாக் அண்ட் ரெட் கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த என்லைனோட ஒரு அப்பீலை இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு சொல்லலாம். அண்ட் நமக்கு கிரில் பார்த்தோம்னா ஒரு கிளாஸ் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓஆர்எம்ஸ் நமக்கு பிளாக் கலரில் வரும். என்லைன் பார்த்தோம்னா நமக்கு டோட்டலி 2 வேரியன்ஸில் வரும். N6 N8ல் வரும். மேனுவல், ஆட்டோமேட்டிக் எல்லா ஆப்ஷனுமே நமக்கு இதில் இருக்குது.
ஸோ நான் சொல்லிட்டா எங்ககிட்டயும் 3 வேரியன்ஸ் அவைலபிள் இருக்கு, 3 கலர் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு.
ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அது என்னென்னா எல்லாமே வந்து racer எடிசன் அப்படிங்கிறதுனால டியூஎல் டோன் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு ஆல்ரெடி சொன்னேன்.
ஆஹா,
ஒன்று வந்து grey with black, orange with black, white with black. So நாங்களும் வந்து 3 வேரியன்ஸ் வச்சிருக்கோம், 3 கலர் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
எங்ககிட்டயும் டியூவல் டோன் இருக்கு பிரதர்.
உங்ககிட்ட டியூஎல் டோன் இருக்கா?
நாங்களும் டியூவல் டோன் வச்சிருக்கோம்.
என்னென்ன கலர்ல இருக்கு Dual tone?
நாங்களும் 3 கலர் வச்சிருக்கோம் ப்ரோ. நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் வச்சிருக்கோம் டியூவல் டோனில், ரெட் அண்ட் தண்டர் ப்ளூ.
ஓஹோ,
அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி அதை கொண்டு வரல.
பார்க்கலாமா? பாத்தீங்களா, இந்த கலரா அந்த கலராங்கிறத பேசிக்கலாம். தம்பி இங்க வாப்பா. ஸோ என்னோட Tata Altroz ரேசர்ல பார்த்தீங்கன்னா இங்க பார்த்தீங்கன்னா racer அப்படிங்கிற பேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? 16 inch dual tone alloy wheel கொடுத்துருக்காங்க. கிரே வித் பிளாக்ல வந்து சைடு இண்டிகேட்டர் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. Auto foldable side mirror, 360 degree கேமராவோட கேம் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏரோடைனமிக் ஷேப் பார்த்தல.
அப்படியே ஒரு பாதியோட சார்க் நோஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டிசைன்ல அந்த ஏரோடைனமிக் ஷேப் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே 100% அந்த ஸ்போர்ட்டிவ் லுக்கை ஃபுல்ஃபில் பண்ணுதுன்னே சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா அந்த பேட்டர்ன்ஸ்லாம் கூட பார்க்க முடியும் நம்மளால. பிளஸ் வந்து இந்த அண்டர் கிளாடிங் ஸ்டைலிஷா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம racer எடிசர்னு சும்மாலாம் பேர் இல்லை, நாங்க ரேசிங் பிளாகே வந்து ரூஃப் டாப்ல நம்ம ஒட்டியிருக்கோம். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
ஒரு நிமிஷம் அப்படியே என் கூட வாங்க.
என்ன இருக்கு அப்படிங்கறத அங்க போய் பாத்துடலாம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் என்லைனுங்கிற ஒரு பேட்சிங் கொடுத்துருக்கோம், தெரியுதா?
ஓகே, என்லைன் பரவாயில்ல இருக்கட்டும், நீங்களும் பண்ணிட்டீங்க.
என்லைன் பேட்சிங் நாங்கள் பண்ணியிருக்கோம் சைட்லேயுமே. கிளாஸ் பிளாக்ல ஓஆர்எம் வந்துருது.
சரி,
அண்ட் நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா 16 inch alloy wheel, 195/55 R 16 inch diamond cut alloy wheel வந்துடும்.
அடாடாடா, போதும்பா போதும்பா.
டிசைனை பாருங்க நீங்கள்.
தெரியுது தெரியுது, எங்க கிட்ட டியூல் டோன்ல இருக்கு, எங்களுதும் லேட்டஸ்ட் நடுவில் கொடுத்துட்டீங்களா?
இங்கே பார்த்தீங்களா இல்லையா, என் பேட்சிங் நாங்கள் கொடுக்குறோம்.
நாங்களும் வந்து அங்க Tata வோட பேட்ச் வச்சிருக்கோம். வாங்க இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க, ரியர் வீல் டிஸ்க் நாங்கள் கொடுக்குறோம்.
ரியர் வீல் டிஸ்கா
ஆமாம். இப்போ அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெட் வித் பிளாக், ஸோ அந்த ஸ்போர்ட்டியரான அப்பீலுக்காக கொடுத்துருக்காங்க.
அண்டர் கிளாடிங் வந்து ரெட் வித் பிளாக்ல அதே மாதிரி கொடுத்துருக்கீங்க நீங்களும்.
அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 2580 mm of wheel base இந்த காரை நமக்கு வந்துடும்.
நாங்க போயிட்டு பின்னாடி என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். ரியர் வியூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தல. ஸோ பெரிய ஒரு ஸ்போர்ட்டி டைப்பான ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா high dimming lamp, default defogger and rear wiper கொடுத்துருக்காங்க. சேம் இங்க Tata வோட சிக்னேச்சர் லோகோ இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆல்ட்ரோஸ் அப்படிங்கிற racer எடிசன் பேட்சை வந்து மேட் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்டி டைப்பான ஏரோ ஷேப்ல டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த டெயில் லேம்பை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்க்கும்போது அட்ராக்டிவா இருக்கும். அதுக்கப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா ஐ டர்போ பிளஸ் அப்படிங்கிற பேட்ச் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. 360 டிகிரி வியூ கேமராவோட தேர்ட் கேம் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ரெண்டு சைடுமே ரிஃப்ளெக்டர் வந்துடும். டிஃபால்ட்டா ஒரு ஸ்போர்ட்டி டைப்பான ஸ்கிட் பிளேட்ஸ் டிசைன் பண்ணிருக்காங்க. நல்லாவே ஒரு மோல்டட் ஷேப்ல இருக்கு. racer அப்படிங்கிற ஒரு மெயின் நேமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் நோட் தான். எக்ஸாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா டியூவல் மஃப்ளர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டா நம்ம வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு பேஸ் வாய்ஸ்ல அந்த நோட் கேட்கும். இப்போ எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதர்தான் கேட்கும் போதே பையன் நேரம் பயந்துருப்பான். சான்ஸே இல்லை. முடிச்சுப்போம். நம்ம பவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் அடுத்தது.
ஸோ i20 N-Line பார்த்தோம்னாலும் நமக்கு எந்த விதத்துலையும் சளைச்ச வண்டி இல்லை. ஸோ இங்கே பார்த்தோம்னா நமக்கு என்லைன் அப்படிங்கிற ஒரு பேட்சிங் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு எல்இடி டெயில் லேம்ப்ஸ் வரும். ஸோ அது ஒரு மேஜரான சேஞ்ச் சொல்லலாம். ஜெட் ஷேப்பில் நமக்கு ஒரு எல்இடி டெயில் லேம்ப்ஸ் கொடுக்குறாங்க. ரிவர்ஸ் லேம்ப்ஸ் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே ஹாலஜனில் தான் வருது. ஸ்பாய்லர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதோட எக்ஸ்டெண்டருமே கொடுத்துருக்காங்க. அண்ட் அதில் சின்ன சின்ன அந்த டிசைன் டீட்டெயிலிங்குமே பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு ரெண்டு பார்க்கிங் சென்சர்ஸ் வந்துருது. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா இந்த காரில் வந்துடும். படில் லேம்ப்ஸ் இந்த காரில் நமக்கு வரும். ஸோ அது ஒரு மேஜரான சேஞ்சுன்னு சொல்லலாம். அண்ட் கீழே பார்த்தோம்னா நமக்கு பம்பரில் ஒரு ஸ்கிட் பிளேட் மாதிரி ஒரு விஷயம் ஸ்கிட் பிளேட் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நமக்கு டிஃப்யூசர் மாதிரி இந்த இடத்துல அந்த கிங்க்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு கிளாஸ் பிளாக்ல இருக்குது, பார்க்கறதுக்கும் செம்மையாக இருக்குது. நமக்கு டியூவல் எக்ஸாஸ்ட் செட்டப் இதில் நமக்கு வந்துடும். ஸோ அதோட எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ கேட்கலாம். ஸோ இதுலேயுமே பார்த்தோன்னா ரிஃப்ளெக்டருமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்ப்போம்.
ஸோ நம்ம டிரைவ் பண்ணுறப்போ அந்த பாப்ஸ் அண்ட் கிராக்ஸ்லாம் ஆகும். பட் நம்மளதுமே எக்ஸாஸ்ட் நல்லா தான் இருக்குது. அண்ட் நமக்கு ஷார்ஃபின் ஆண்டனா ரியரில் கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ நேரம் தான் பேசிட்டே இருக்கிறது, எது பவர்ஃபுல்லானதுன்னு பார்த்துட்டு வேணாமா? தம்பி கிட்டவா, சும்மாலாம் விட்டுற மாட்டீங்க வா. இதோட பவர் என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க.
1.2 litre turbo charge 3 cylinder petrol engine கொடுத்துருக்காங்க. சரியா? இங்க பாரு, இங்க பாரு.
சொல்லுங்க.
120 bhp, 170 Nm of torque produce பண்ணும். இன்ஜின் பே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளம்சியா பயங்கரமா கொடுத்துருக்காங்க.
உண்மையிலேயே
இதுதான் Tata Altroz racer எடிஷனோட இன்ஜின் பே. ஓகேவா?
அப்படியே கொஞ்சம் இங்கே வாங்க.
அங்க என்ன வச்சிருக்கீங்க? நீங்களும் வச்சிருக்கீங்களா அதையே?
நாங்கள் வந்து 1 லிட்டர் டிஜிடிஐ பெட்ரோல் இன்ஜின் வச்சுருக்கோம்.
ஓகே,
டர்போ கேசலின் டைரக்ட் இன்ஜெக்ஷன் இதை சொல்லுவாங்க.
சரி,
இது நமக்கு ஒரு 120 bhp, அது வந்து சேம் தான்.
Okay ஓகே.
172 NM of torque வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணும்.
இது வந்து 172 NM of torque.
And இதில் வந்து நமக்கு 6 ஸ்பீட் மேனுவல் அண்ட் இது மட்டும் இல்லாமல் 7 ஸ்பீட் டிசிடி கொடுக்குறோம்.
ஓகே
ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஐஎம்டி இருந்துச்சு, 6 ஸ்பீட் ஐஎம்டின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க.
ஓகே. நாங்கள் வந்து எல்லாமே மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கிடையாது, மேனுவல் மட்டும் தான் வச்சிருக்கோம்.
மேனுவல் கொடுத்தது நல்ல விஷயம் தான்.
ஸோ முன்னாடி வந்து Tata Altroz racer எடிஷனோட எக்ஸ்டீரியர் பார்த்துருப்பீங்க. இப்போ இன்டீரியர் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க வேணாம். ஸோ இன்டீரியர் என்ன என்டர் ஆனதுமே பார்த்தீங்கன்னா full and full dark interior கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்போர்ட்டிவ் டைப்பான racer எடிஷன் அப்படிங்கிறத ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல் டார்க் இன்டீரியர் கொடுத்துருக்காங்க. அங்கங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆரஞ்சு கலர் ஸ்லாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏசி வெண்ட்டை சுற்றி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீர் லிவர், இங்கே சீட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஸ்ட்ரைப்ஸ், அதை ஃபாலோடு பை இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்க ஏசி வெண்ட்லையுமே கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே இருக்க எக்ஸ்டீரியர் கலரில் உள்ள மேட்ச் பண்ணியிருக்காங்க. Tata Altroz அப்படிங்கிற நேம் பேஜிங் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 10.25 inch touch screen infotainment system இங்கே கொடுத்துருக்காங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. Leather wrapped steering wheel, voice volume அக்சஸ்க்கான control switches as usual. இங்கே வந்து லெஃப்ட் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் சுவிச்சஸ், வைப்பர் ஸ்டிக்கு, லைட்டுக்கான ஸ்டிக்லாம் இந்த இடத்துல வந்துடும். இங்கே ஒயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 12 volt adapter, PD charger, USB சார்ஜர்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஹேண்டியான ஹேண்ட் பிரேக் லிவர் கொடுத்துருக்காங்க. வித் ஆர்ம் ரெஸ்டோட வந்துடும். 2 பாட்டில் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் Tata Altroz racer எடிஷனோட கீ. சன்ரூஃப் வந்துடும். இங்கே எல்இடி கேபின் லைட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சன்ரூஃப் அக்சஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே அதுக்கான சுவிட்சும் இங்கே மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பக்கெட் சீட் மாதிரி நம்மள வந்து நம்மளோட பாடியோட சைட் சப்போர்ட் வந்து நல்லாவே காம்பேக்டாக நம்மளால உட்கார முடியுது. ஸோ நெக்ஸ்ட் ரியர் ரோல் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். செகண்ட் ரோ எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஈஸியான இன்க்ரீஸ் ஆக முடியுது நம்மளால. நல்ல ஒரு லெக் ரூம், ஹெட் ரூம்லாம் காம்பேக்டாக இருக்கு. செகண்ட் ரோ ஏசி வென்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜ் போட்டு இங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். யூஎஸ்பி சார்ஜிங் போட்டுட்டு வந்துடும். ப்ளஸ் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு லெதரேட்டட் ஃபினிஷ்ல இந்த சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 3 ஸ்ட்ரைப்ஸ் இங்கேயும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஆர்ம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து 2 பேர் தான் டிராவல் பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆர்ம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இப்படி ஜாலியாக உட்காந்து டிராவல் பண்ணலாம். ஸோ இதுதான் Tata ஆல்ட்ரோஸோட racer எடிஷனோட ரியர் ரோ. பூட் ஸ்பேஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். ஸோ அந்த லோகோ கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக அக்சஸ் பண்ணுறதுக்கான சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹைட்ராலிக் சப்போர்ட்டோட நல்லா ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகுது. 345 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பேர் வீல் பார்த்தீங்கன்னா உள்ளேயே இந்த ட்ரே ஓப்பன் பண்ணதுமே வெஹிக்கிளோட ஸ்பேர் வீல் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம இங்கே அக்சஸ் பண்ணி பூட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
எங்களோட இன்டீரியரும் சும்மா இல்லைனா வாங்க வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இதோ வந்துட்டேன். என்ன இருக்கு உங்க இன்டீரியர்ல சொல்லு பார்ப்போம், தெரிஞ்சுப்போம்.
ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 10.25 inch touch screen infotainment system கொடுத்துருக்கோம்.
சரி,
பார்த்தோன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டருமே நமக்கு டிஜிட்டலில் தான் வரும்.
Okay,
automatic climate control system அது வந்து ரெண்டு காருக்குமே சேம் தான், அதுலேயுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெட் கலர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் மெட்டீரியல் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைப்ஸ்லாம் பார்த்தோன்னா சீட்ஸில் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெட் கலர் மெட்டீரியல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். கியர் லிவரே பாருங்கள் எவ்வளோ ஸ்போர்ட்டியாக இருக்குன்னு. நாங்கள் என் அப்படிங்கிற ஒரு பேட்சிங் பண்ணியிருக்கோம் கியர் லிவரில்.
இருக்கட்டும், பரவாயில்ல.
இது 7 speed DCT gear box.
Right,
And ஸ்டியரிங்லேயே பார்த்தோன்னா அந்த ரெட் கலர்லாம் கண்டினியூ ஆகும். இந்த காரில் நீங்கள் நிறைய அந்த பிளாக் வித் ரெட் இன்சர்ட்ஸ் பார்க்கலாம். அந்த டோர் பேட்ஸில் பாருங்கள், உங்களுக்கு அந்த ரெட் கலர் ஸ்டிச்சிங் இருக்கும். அண்ட் ரெட் கலர் பைப்பிங்குமே கொடுத்துருப்பாங்க. போஸ் சவுண்ட் சிஸ்டம் இந்த காரை நம்ம கொடுக்குறோம். ஆட்டோ டிமிங் IRVM இந்த காரை நமக்கு வந்துடும். அண்ட் ஆல்சோ சன்கிளாஸ் ஹோல்டர் இந்த இடத்துல கொடுத்துறோம். ஆட்டோ டிமிங் IRVM இந்த காரை நமக்கு வந்துடும். சன்கிளாஸ் ஹோல்டருமே வந்துடுது. கேபின் லேம்ப்ஸ் நமக்கு இதுலேயுமே ஒரு ஹாலஜனில் கொடுத்துட்றாங்க. சன்ரூஃபுமே வந்துடுது. இதுலேயுமே நார்மலான சன்ரூஃப் தான், எலக்ட்ரிக் சன்ரூஃப் வந்துடும். அண்ட் ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் கொடுத்துட்றாங்க. ஆம்பியன்ட் லைட்டிங்குமே நமக்கு ரெட் கலரில் வரும். ஸோ அந்த பெடல் கெட்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் பெடலுமே நமக்கு ஒரு சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. பேடல் ஷிஃப்டர்ஸுமே இந்த ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டில் நமக்கு வந்துடுது. நம்ம செகண்ட் ரோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
வாங்க பார்த்துடலாம்.
ஏர்லேயுமே நமக்கு ஃபுல்லாகவே லெதர் அப்போல்ஸ்ட்ரி தான் கொடுக்குறாங்க. இங்கேயுமே நமக்கு அந்த சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் பேட்சிங் மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ரேஸுக்கான ஃபிளாக் வந்து நீங்க ரெட் கலர்ல ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க.
இந்த இடத்துல நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ரெண்டு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துட்றாங்க.
ஓகே
இதுலேயுமே நமக்கு ரியரில் ஏசி வென்ட்ஸ் வந்துடுது. ஒரு USB A charging socket கொடுத்துட்றாங்க. மொபைல் வைக்கிறதுக்கும் தனியாக இந்த இடத்துல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஸோ கீழே வந்து USB சார்ஜரும் கொடுத்துருக்கீங்க.
அண்ட் ஆமாம், லெக் ரூம்லாம் பார்த்தீங்கல்ல எப்படி இருக்குன்னு.
அந்த நல்லாவே இருக்கு. லெக் ரூமும் வந்து நல்ல ஒரு லெக் ரூம், ஹெட் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸியான ஹெட் ரூம்.
கேபின் லேம்புமே இங்கே ஒன்று வந்துடுது.
ஓ, கேபின் லேம்பும் இங்கே கொடுத்துருக்கீங்க. சென்டர் ஆஃப் கேபின்ல இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க.
ரூஃபுமே பிளாக் கலர் தான்.
Okay
311 litres of boot space கொடுக்குறோம்.
ஓகே.
சப்வூஃபர் பார்த்தீங்களா, போஸு.
ஓ, இங்கே பூட்டில் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க. போஸ் பிராண்ட்லேயே சப் ஊஃபர் வச்சிருக்காங்க.
ஆமாம்.
சரி,
அண்ட் ஸ்பேர் வீல் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க.
அதே சேம் ட்ரே கடியிலே ஸ்பேர் வீலும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாங்க.
எங்களோட Tata Altroz racer எடிஷனோட எக்ஸோரூம் பிரைஸ் என்ன தெரியுமா? 11,64,000ல ஸ்டார்ட் ஆகி 14,05,000ல எண்ட் ஆகுது. எதனாலன்னு சொல்லு பார்க்கலாம்.
எதனால?
எதனால நான் அதையும் நானே சொல்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டாட்டாவோட ஓன் ஹை டென்சிட்டி ஸ்டீலில் மேனுஃபேக்சர் பண்ண பாடி.
இல்லை இல்லை,
ஸோ டாட்டாவோட பில்ட் குவாலிட்டி பற்றி உனக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அதனால தான் எங்களோட எக்ஸோரூம் பிரைஸ் இந்த அளவுக்கு இருக்கு.
அதனால் உங்களுக்கு கொஞ்சம் டேக்ஸ் பெனிஃபிட்டும் இருக்கும் போல்.
ஸோ உங்களோட கண்டிப்பா ஆமா. ஸோ உங்களோட எக்ஸோரூம் பிரைஸ் என்ன வருது?
ஓகே. நம்மளது வந்து எக்ஷோரூம் கேட்டிங்கன்னா நீங்களாம் மிரண்டுருவீங்க.
நீங்க என்ன பண்றீங்க, என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க கேட்போம்.
9,99,000ல் நமக்கு இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுது.
சரி, ஓகே.
10 lakhs பக்கமாக வரும். 12.51 வந்து டாப் எண்ட் டிசிடிக்கு வரும்.
டிசிடி. ஸோ இது வந்து Ex-showroom price, என் லைனோட ex-showroom price.
Top end N8 variant. Ex showroom price.
Okay. இந்த ரெண்டு வெஹிக்கிளோட சேஃப்டி ஸ்டாண்ட்ஸ் பார்க்கும்போது டிஃபால்ட்டாகவே 6 ஏர் பேக்ஸ் வந்துடும் ரெண்டுக்குமே. ஸோ இதில் வந்து 4 வீல் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி வியூ கேமரா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ABS, EBD, hill hold assist இதெல்லாமே ரெண்டு வெஹிக்கிளுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இந்த ரெண்டு பவர்ஃபுல் பீஸ்ட்ல எது பிடிக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல Hyundai i20 N Line and Tata Altroz ரேசரோட full review பார்த்துருப்பீங்க. இந்த Hyundai i20 N Line பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அண்ட் Tata Altroz racer பார்த்துருக்கவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம்.